அன்புமணி ராமதாஸின் மகள் சங்கமித்ரா அலங்கு படம் மூலம் தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக களமிறங்கியுள்ளார். இப்படம் உண்மை சம்பவத்தை மையமாக வைத்து எடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழக கேரள எல்லையில் கொட்டப்படும் மருத்துவ கழிவுகள் மற்றும் குப்பைகளால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி அலசி ஆராய்ந்துள்ள படம்தான் அலங்கு. புலம்பெயர்ந்து தொழில் செய்யும் பழங்குடியினரின் வாழ்க்கை ஆகியவற்றை மையமாக வைத்து உருவாக்கியுள்ள இப்படத்தை வரும் டிசம்பர் 27ஆம் தேதி சக்தி பிலிம் ஃபேக்டரி நிறுவனம் வெளியிடுகிறது. குணாநிதி என்ற புதுமுகம் கதாநாயகனாக நடிக்கும் இப்படத்தை ஒருமீன் பயணிகள் கவனிக்கவும் ஆகிய படங்களை இயக்கிய SP Sakthivel இயக்கியுள்ளார். இவர்களுடன் மலையாள நடிகர் செம்பன் வினோத், காளி வெங்கட், சரத் அம்பானி, ஸ்ரீரேகா உள்ளிட்டோரும் நடிக்கின்றனர். அலங்கு திரைப்படத்தின் ட்ரெய்லரை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ரிலீஸ் செய்தார். படத்தின் ட்ரெய்லரை பார்த்து ரஜினிகாந்த் படக்குழுவுக்கு பாராட்டுகள் தெரிவித்துள்ளார். அலங்கு படக்குழுவை சந்தித்து படத்தின் ட்ரெய்லரை ரஜினிகாந்த் பார்வையிட்டார். ட்ரெய்லரை பார்த்து பா என்ன சக்திவேல், படம் கண்டிப்பா சூப்பர் ஹிட் என படத்தின் இயக்குனரை பாராட்டினார். தொடர்ந்து படத்தின் ட்ரெய்லரை பற்றி தனது எண்ணங்களை ரஜினி பகிர்ந்து கொண்டார். இந்நிலையில் தளபதி விஜயை சந்தித்துள்ள அலங்கு படக்குழுவினர் அவருக்கு அலங்கு பட ட்ரெய்லரை போட்டு காட்டி வாழ்த்து பெற்றுள்ளனர். சென்னையில் உள்ள நடிகர் விஜயின் அலுவலகத்தில் அவரை சந்தித்து பேசிய படக்குழுவினர் ட்ரெய்லரை போட்டு காட்டிய போது அதை பார்த்து மெர்சலான விஜய் சூப்பராக இருப்பதாக பாராட்டினார். இதையடுத்து அலங்கு படக்குழுவினருடன் சிறிது நேரம் கலந்துரையாடிய அன்புமணி ராமதாஸின் மகள் சங்கமித்ரா படத்தை பற்றியும் படக்குழுவினர் பற்றியும் விஜயிடம் எடுத்து கூறினார். பின்னர் அலங்கு படத்தின் ஸ்பெஷல் போஸ்டரை வெளியிட்ட விஜய் தன்னை காண வந்த அலங்கு படக்குழுவினருக்கு புத்தகம் ஒன்றை பரிசாக வழங்கியிருந்தார். அந்த புத்தகத்தில் அலங்கு படக்குழுவுக்கு வாழ்த்துக்கள், பிரியமுடன் விஜய் என குறிப்பிட்டிருந்தார். அலங்கு திரைப்படத்தை SP Sakthivel இயக்கியிருந்தார். இவர் ஏற்கனவே தமிழில் உருமீன், பயணிகள் கவனிக்கவும் போன்ற படங்களை இயக்கியிருக்கிறார். அலங்கு திரைப்படத்தில் ஹீரோவாக குணாநிதி நடித்துள்ளார். மேலும் காளி வெங்கட் இப்படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். அலங்கு திரைப்படத்தின் ரிலீஸுக்கு முன்னர் ரஜினிகாந்த் மற்றும் விஜய் படக்குழுவை பாராட்டியுள்ளதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. இப்படத்தை பார்த்த இயக்குனர் கார்த்திக் சுப்புராஜ் படத்தை பாராட்டி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் அலங்கு படம் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்ட ஒரு மனிதனின் நாயின் மீதான காதல் பற்றிய ஒரு பழமையான மற்றும் கிராமிய ஆக்ஷன் திரைப்படமாக உருவாக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப ரீதியாக சிறப்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்த நடிகர்களின் நடிப்பு சிறப்பாக உள்ளது. இயக்குனர் SP Sakthivel மற்றும் ஒட்டுமொத்த படக்குழுவினருக்கும் வாழ்த்துக்கள். பாக்ஸ் ஆபீஸில் பெரிய வெற்றி பெற வாழ்த்துக்கள் என பதிவிட்டுள்ளார். முன்னதாக கடந்த 2018ஆம் ஆண்டு AR Murugadoss இயக்கத்தில் விஜய் நடித்த சர்க்கார் திரைப்படத்தின் ஃபர்ஸ்ட் லுக்கில் விஜய் புகைப்பிடிப்பது போன்ற புகைப்படம் வெளியானது. இதனையடுத்து அந்த போஸ்டருக்கு பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். மேலும் தமிழக சுகாதாரத்துறையும் சர்க்கார் திரைப்பட போஸ்டருக்கு எதிர்ப்பு தெரிவித்தது.
அது மட்டுமின்றி சர்க்கார் திரைப்படம் ஓட்டு அரசியல் தொடர்பான கதை என்பதால் வெளியான போது அரசியல் ரீதியாக பல்வேறு விவாதங்களை கிளப்பியது. தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற அரசியல் கட்சி தொடங்கியுள்ள விஜய் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மகள் சங்கமித்ரா தயாரித்துள்ள அலங்கு படக்குழுவினரை வாழ்த்தியுள்ளது கவனம் பெற்றுள்ளது. முன்னதாக அலங்கு திரைப்படத்தின் டீசரை நடிகர் ரஜினிகாந்த் வெளியிட்டார். ரஜினிகாந்த் நடித்த பாபா திரைப்படத்தின் வெளியீட்டின் போது பாமக நிறுவனர் ராமதாஸ் எதிர்ப்பு தெரிவித்தார். தற்போது திரைத்துறையில் உச்சத்தில் இருக்கும் ரஜினிகாந்த், விஜய் ஆகியோர் அலங்கு திரைப்பட குழுவினரை வாழ்த்தியுள்ளது பேசு பொருளாகியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.